Welcome to உபயோக சிந்தனை சிறுவர் கதைகள். தலைப்பு கிளியின் நிதானம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கதை இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கேளுங்க. ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு மரத்தின் உச்சியில் ஒரு கிளி குடும்பம் வசித்தது. அந்த கிளியின் இறகுகள் பச்சை நிறத்திலும் அதன் அலகு சிவப்பு நிறத்திலும் மிகவும் அழகாக இருந்தது. அது இனிமையாக பேசுவதை கேட்டு மற்ற பறவைகள் மகிழ்ச்சியடைந்தன. அதே மரத்தில் ஒரு காகம் வசித்து வந்தது. அது கருப்பு நிறத்திலும் அதன் குரல் கரகரப்பாகவும் இருந்தது. காகம் எப்போதும் கிளியின் அழகிலும் அதன் பேச்சிலும் பொறாமை கொண்டது. ஒரு நாள் காகம் கிளியிடம், நீ என்ன அவ்வளவு அழகு? உன் குரல்தான் அவ்வளவு இனிமையானதா? நான் உன்னை விட புத்திசாலி. உனக்கு ஏதாவது ஒரு சவால் விட நான் தயார் என்றது. கிளி அமைதியாக, நண்பரே, உங்கள் புத்திசாலித்தனம் பற்றி எனக்கு தெரியும். ஆனால் நாம் ஏன் ஒருவருக்கொருவர் போட்டி போட வேண்டும்? நாம் இருவரும் இந்த பெரிய காட்டின் ஒரு பகுதிதான். நாம் ஏன் ஒற்றுமையாக வாழக்கூடாது என்று கேட்டது. காகம் அதை ஏற்கவில்லை. அது, இல்லை, நாம் சண்டை போட வேண்டும். யார் சிறந்தவர் என்று நாம் நிரூபிக்க வேண்டும் என்று பிடிவாதமாக சொன்னது. கிளி, சரி, அப்படியானால் நான் உனக்கு ஒரு சவால் விடுகிறேன். யார் இந்த சவாலை கடந்து முதலில் அந்த மரத்தை அடைகிறார்களோ அவர்களே சிறந்தவர் என்றது. காகம், இது ஒரு எளிதான சவால். நான் பறந்து எளிதாக அந்த மரத்தை அடைவேன் என்று சிரித்துக்கொண்டே சொன்னது. காகமும் கிளியும் சவாலை தொடங்கின. காகம் தனது வேகத்தை பயன்படுத்தி வேகமாக பறக்கத் தொடங்கியது. கிளி மெதுவாக பறந்து கொண்டிருந்தது. காகம் வேகமாக சென்று கொண்டிருந்த போது ஒரு வயதான வேடன் ஒரு வலையை விரித்திருப்பதை கண்டது. வலையில் சுவையான தானியங்கள் இருந்தன. காகம் பேராசையால் அந்த தானியங்களை கீழே இறங்கி சாப்பிடத் தொடங்கியது. அது தானியங்களை சாப்பிடத் தொடங்கியதும் அதன் கால்கள் வலையில் சிக்கிக் கொண்டன. காகம் எவ்வளவு முயற்சி செய்தாலும் வலையிலிருந்து தப்பிக்க முடியவில்லை. அதன் உயிருக்கு ஆபத்து என்று தெரியாமல் தானியங்களைக் கண்டு உணவு கிடைத்துவிட்டது என்று எண்ணி ஆபத்தில் மாட்டிக்கொண்டது. அது உதவி கேட்டு கரகரப்பான குரலில் கத்தியது. ஆனால் யாரும் அதன் குரலை கேட்கவில்லை. அதே நேரத்தில் கிளி மெதுவாக நிதானமாக பறந்து கொண்டிருந்தது.
அது வலையையும் அதில் சிக்கியிருந்த காகத்தையும் கண்டது. கிளி உடனே பறந்து சென்று காகத்திற்கு உதவி செய்யத் தொடங்கியது. கிளி தனது கூர்மையான அலகால் வலையை அறுக்கத் தொடங்கியது. நீண்ட போராட்டத்திற்கு பிறகு கிளி வலையை அறுத்து காகத்தை விடுவித்தது. காகம் வெட்கத்தால் தலை குனிந்தது. அது, கிளியே, நான் உன்னிடம் பொறாமை கொண்டேன். உன்னை கேலி செய்தேன். ஆனால் நீ என் உயிரை காப்பாற்றியிருக்கிறாய் என்று வருத்தத்துடன் சொன்னது. கிளி, கவலைப்படாத நண்பரே, நான் உன்னை போலவே வேகமாக பறக்க முடியாமல் இருக்கலாம். ஆனால் என் நிதானம் எனக்கு உதவி செய்தது. பொறாமையை விட்டுவிட்டு நாம் ஒற்றுமையாக வாழலாம் என்று சொன்னது. அன்று முதல் காகமும் கிளியும் நல்ல நண்பர்களாக மாறின. அவசரம், பேராசை மற்றும் பொறாமை ஆகியவற்றை விட நிதானம் மற்றும் ஒற்றுமையே வாழ்க்கையில் பெரிய பலம். முடிவுற்றது. சரிங்களா? இந்த கதை உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று எண்ணுகிறேன். இந்த கதை உபயோகமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுடன் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வரும் எமது கதைகளையும் கேட்டு மகிழுங்கள். நன்றி. சுபம்.